ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ நான் வந்து எதை பற்றி பேச வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8 பற்றி தாங்க நான் வந்து பேச வந்திருக்கேன். நம்ம தலைவர் விஜய் சேதுபதி வந்திருக்காப்புல. நம்ம சாரை பார்த்தாவே மாசு. முக்கியமாக சொல்லப்போனால் அவருடைய நான் மிகப்பெரிய ஃபேன் வேறு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் என்னன்னா, விஜய் சேதுபதி சார் விட்டா உங்களையும் கிறுக்கு பயலாக்கி தெருவில் விட்டுருவாங்க. நல்லா கவனிப்பாக இருந்துக்கோங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாம் அம்புட்டுமே விஷ கழுதைகளாக தான் இருக்குது. விஷம் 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 விஷம், அப்படி ஒரு விஷம். ஒரு சின்ன புள்ள, ஒரு 18-20 வயசு உள்ள ஒரு சின்ன புள்ள பிக் பாஸ் சீசன் 1லயே 8லயே மொதல் நாளே 24 ஹவர்ஸில் நாமினேஷன் பண்ணுறாங்க. அது என்ன பண்ணுறாங்க? வீட்டை விட்டு வெளியேற்றுறாங்க. வீட்டை விட்டு வெளியேற்றுறதுக்கு என்ன காரணம்? அந்த புள்ள தெரியாதனமாக சொல்லிருச்சு. நான் அது என்ன சொல்லிச்சு? அது வந்து பகுத்தறிவு படித்த பொண்ணு. அது எப்படின்னா, பொதுவாக ஏன் யாரையுமே வந்து சொல்லக்கூடாது, நம்மளோட கேரக்டர்லேருந்து போகக்கூடாது அப்படின்ட்டு தான் வந்து அந்த பொண்ணு வந்து தெரியாதனமாக நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஒரு வார்த்தை ஒரு சின்ன பொண்ணு சொல்லிடுச்சு. அந்த பிள்ளைக்கு உள்ள மனப்பக்குவங்குள்ள வீட்டுக்குள்ள இருக்க 18 பேருக்கு யாருக்குமே கிடையாதுங்க, யாருக்குமே கிடையாது. ஒரு சின்ன பொண்ணை ஃபஸ்ட்டு நாளே வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இதுங்களுக்கெல்லாம் என்ன ரைட்ஸ் இருக்கு? எல்லாம் அம்பிட்டு பொய், விஷம் விஷம் விஷம். நீங்கள் 106 நாள் எப்படி இதுங்க கூட வந்து நீங்கள் குப்பை கொட்ட போறீங்கன்னு எனக்கு தெரியல விஜய் சேதுபதி சார் அவர்களே. இதுங்க ஒவ்வொன்று விஷம். நான் என்னான்னு டெய்லி ஹாட் ஸ்டாரில் நான் பார்த்துட்டு நான் டெய்லி ரிவ்யூ கொடுக்குறேன். நீங்கள் அதை கண்டிப்பாக பாருங்கள், கவனித்து பாருங்கள், எல்லாத்தையும் கவனிப்பாக பாருங்கள் சார். நீங்கள் ஒவ்வொன்றும் ப்ராடு பண்ணுங்க. விஷம் விஷம், அதாவது ஒருத்தர் அழிச்சு ஒருத்தர் முன்னாடி வர்றதுக்கு ரொம்ப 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 பிளான் போடுறாங்க. ஸோ வந்து பார்த்துக்கங்க. எனக்கு சாஜனா அந்த சின்ன பொண்ணு போனதில் வந்து எனக்கு ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது. எனக்கு ஒரு சின்ன பொண்ணை, எந்த ஒரு குறையுமே இல்லாத ஒரு பொண்ணை அனாவசியமாக 24 மணி நேரத்தில் துரத்தி விட்டுருக்குங்கன்னா இதுங்க எப்படியாப்பட்டதுங்களா இருக்கும்? அந்த 18 பேர் எப்படியாப்பட்ட ஆளுங்களா இருப்பாங்க? வச்சு கிழிக்கிறா இருங்க. வச்சு நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இதில் யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் நடிக்கிறா, யார் உண்மையாக இருக்கா, யார் வந்து ஜால்ரா அடிக்கிறா, இது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சரிங்களா சார்? கண்டிப்பாக கவனித்து ஒவ்வொன்றையும் போடுங்க சார்.